உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், சந்தோஷப்படும், சந்தோஷப்படும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நலமுடன் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்கள் முன்னால் வைக்கிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறதை நினைத்து ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலையும் யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் இருதயம் சந்தோஷப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, இருதயத்துல மனதுல சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களா? இருதயத்துல ஒரு நிம்மதி இல்லாம இருக்கிறீங்களா? எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் வேதனை, எதை எடுத்தாலும் கண்ணீர்ல தான் முடிகிறது என்ற நிலையில இருக்கிறீங்களா? உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். துக்கமடைந்த நிலையில இருக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு துக்கமாய் இருக்கிற இருதயம் இன்னைக்கு மகிழ்ந்து சந்தோஷப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த துக்கத்தை மாற்ற நம்முடைய ஆண்டவரால் மட்டுமே கூடும். நம்முடைய இருதயம், நம்முடைய மனம் துக்கத்தோடு இருக்கும் பொழுது அந்த இருதயம் சந்தோஷப்பட வைப்பதற்கு நம்முடைய ஆண்டவரால் மட்டுமே கூடும். அந்த வசனத்துல நீ நல்லா கவனிச்சீங்கன்னா வசனம் சொல்கிறது, அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். கரெக்டா ஒரு டெபினிஷன் கொடுக்கப்படும். அப்பொழுது அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். அப்பொழுதுனா எப்பொழுதுன்னு ஒரு கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த வசனம் சொல்கிறது, நான் மறுபடியும் உங்களை காண்பேன். இப்போ நீங்க துக்கம் அடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். எனக்கு அருமையான தேவஜனமே, எப்பொழுது கர்த்தர் உங்களை என்னையும் மறுபடியும் காண்கிறாரோ அப்பொழுது நம்முடைய இருதயம் சந்தோஷப்படும். நம்முடைய இருதயம் சந்தோஷப்படுவதற்கு ஒரே காரணம், கர்த்தர் நம்மை காணணும், கர்த்தர் நம்மை பார்க்கணும். எப்பொழுது கர்த்தர் நம்மை பார்க்கிறாரோ, அந்த வசனம் அழகா சொல்லுகிறது, நான் மறுபடியும் உங்களை காண்பேன். கர்த்தர் எப்போ நம்மளை காண்கிறாரோ அப்பொழுது நாம் என்ன செய்வோம்னா நம்முடைய இருதயம் சந்தோஷப்படும். இன்னைக்கு கர்த்தர் உங்களை என்னையும் காணாம நம்முடைய இருதயம் சந்தோஷப்படாது, இருக்கக்கூடிய துக்கம் மாறாது. துக்கப்பட்டு இருக்கிற தேவ பிள்ளையே, அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, சோர்ந்து போயிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்க துக்கம் மாறி இன்னைக்கு உங்க இருதயம் சந்தோஷப்படணும்னா கர்த்தர் உங்களை காணணும். கர்த்தர் உங்களை காணணும். வசனம் சொல்கிறது, நான் மறுபடி உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். அப்ப இன்னைக்கு நாம இருதயம் சந்தோஷப்படுவதற்கு, துக்கம் மாறுவதற்கு கர்த்தர் நம்மை காணணும். கர்த்தர் நம்மை காணணும். அவர் காண்கிற தேவன். அப்போ கர்த்தர் நம்மை காண்கிற இடத்துல நாம இருக்கணும், நாம இருக்கணும். கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறீங்களா? கர்த்தரின் பார்வை படுகிற இடத்துக்குள்ள நம்ம இருக்கணும். கர்த்தருடைய எல்லைக்குள்ள நம்ம இருந்தால் கர்த்தர் நம்மை காண்பார். வசனம் அழகா சொல்கிறது, நான் மறுபடியும் உங்களை காண்பேன். நீங்கள் என்னை காண்பீர்கள்னு சொல்லல, நான் மறுபடியும் உங்களை காண. அப்போ கர்த்தர் தான் நம்மளை காண போகிறார். அப்போ கர்த்தர் காணக்கூடிய இடத்துல நம்ம இருந்தால் நம்முடைய இருதயம் சந்தோஷப்படும். இன்னைக்கு கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறீங்கன்னா, கர்த்தருடைய பார்வையில படாதபடி நாம இருப்போமே ஆனால் இருதயம் துக்கமடைந்திருக்கும். ஆனால் கர்த்தர் பார்க்கிற இடத்துல, கர்த்தர் காண்கிற இடத்துல நம்ம இருப்போமே ஆனால் கர்த்தர் நம்மை காண்பார். அப்பொழுது நம்முடைய இருதயம் சந்தோஷப்படும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் கர்த்தரை விட்டு தூரம் போனதுனால இழந்தது கொஞ்சம் அல்ல, கொஞ்சம் அல்ல, நிறைய இழப்பு இழந்துட்டேன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். எப்பொழுதுனா கர்த்தர் உங்களை மறுபடியும் காணும்போது. கர்த்தர் காண்கிற இடத்துல இருங்க. கர்த்தர் காண்பதற்கு ஏற்ற வகையில் அவருக்கு அருகில் இருங்க. கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், திடப்படுத்துவார். உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட உங்கள் இருதயம் சந்தோஷப்படும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, துக்கம் அடைந்திருக்கிற பிள்ளைகளுடைய இருதயங்களை, கவலை கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுடைய இருதயங்களை சந்தோஷப்படுத்தும்படி என் ஆண்டவர் ஏதாவது செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும் என்ற வார்த்தையின்படி எங்களை காண்கிற இடத்துல, நீர் எங்களை காண்கிற இடத்துக்குள் நாங்கள் இருந்து ஆண்டவரே, நீர் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறீங்கப்பா. நீர் எங்கெல்லாம் காண்கிறீரோ, எங்கெல்லாம் யாரெல்லாம் கண்டீர்களோ அந்த இடத்துலெல்லாம் சந்தோஷம் உண்டானதே, சந்தோஷம் உண்டானதே, துக்கம் மாறினதே. இன்னைக்கு கூட துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் காணும்படியாய் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சுக்கிறோம். பிள்ளைகளை பாருங்கப்பா, பிள்ளைகளை பாருங்க. மறுபடியும் பார்த்து பிள்ளைகள் துக்கம் சந்தோஷமாய் மாற என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் செய்ய போறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், வழி நடத்தட்டும். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் மறுபடியும் உன்னை காண்பேன்னு சொல்லியிருக்கிறார், உங்களை பார்ப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் காணக்கூடிய இடத்துல இருங்க, உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.